வாங்க, நல்ல ஒரு சம்பவம் கேட்க போகிறோம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய பண்ணையார் மாதிரி ஒரு தலைவர் மாதிரி ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை. ஏன்னா அவர் பல இடங்களுக்கு போய் போய் பார்த்து இந்த கிறிஸ்மஸை நம்ம ஊரில் ரொம்ப வெகு சிறப்பாக மக்களை வச்சு கொண்டாடணும் அப்படின்னு முக்கியமான சபை அந்த கிராமத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினார். ஐயா சொல்லுங்கய்யா, எதுக்கையா கூப்பிட்டீங்க? எப்பா நானும் நிறைய ஊருக்கு போயிருக்கேன். இந்த கிறிஸ்மஸ் குடில் அப்படின்னு சொல்லி ஒன்று வைக்காங்க. அதுவும் சில இடங்களை பிரமாண்டமாக வைக்காங்க. ஆமாய்யா, சின்ன சின்ன குடிலாம் வைப்பாங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். எப்பா அது இல்லைப்பா, பெரிய பிரமாண்டமான பார்க்குறதுக்கே பிரமிப்பாக ரொம்ப அழகாக அங்கே போகும்போது வரும்போது மக்கள் பார்க்கணும். ஓ சூப்பர். அந்த கிறிஸ்மஸ் செய்தி அந்த குடில் மூலமாக நம்ம சொல்லிடலாம். அதனால் நம்ம பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஒரு பெரிய குடில் ஒன்று நம்ம அமைக்க போகிறோம். அப்படியா அப்போ ரொம்ப செலவாகுமே, என்னையா பண்ணுறது? என்ன நாமளே செய்வோம். பண்டிகை காலங்களில் எவ்வளவோ நம்ம செலவழிக்கிறோம். நாம் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் ரூபா போட்டு ஒரு பெரிய குடில் அமைப்போன்னே. ஆ சரியா ஐயா, நாங்கள் போய் எல்லா வீட்லேயும் நாங்கள் பணம் கலெக்ட் பண்ணிட்டு வரட்டுமா? போங்க, எவ்வளோ உற்சாகமாக செய்கிறாங்களோ செய்யட்டும், நீங்கள் வற்புறுத்தி இவ்வளோன்னு கேட்காதீங்க, சொல்லுங்கள். ஆனால் உண்மையிலே பாருங்களேன், அந்த ஊரில் எல்லாருமே ரொம்ப அழகாக கொடுத்தாங்க. ஆ வைக்க நல்லது நல்லது அப்படின்னு சொல்லி கிறிஸ்மஸை நம்ம இப்படி சிறப்பாக கொண்டாடுவோம். நம்ம ஊரில் ஒரு பெரிய குடில் அமைச்சு, குடில்லாம் உங்களுக்கு தெரியும்ல, இயேசுநாதருடைய பிறப்பின் காட்சி, அதாவது அந்த முன்னணை காட்சின்னு சொல்லுவோம்ல அது. அப்போ பாருங்களேன், பணத்தை கலெக்ட் பண்ணி அந்த ஊரில் போய், பெரிய ஊரில் போய் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னது, அழகா சின்ன குட்டி குழந்தையாக ஜீசஸ் இருக்காங்களே, அதில் இருந்து மரியாள், யோசேப்பு, அப்படி பார்த்தீங்கன்னா மேய்ப்பர்கள், ஆடுகள், ஏஞ்சல்ஸ், அப்புறம் சாஸ்திரிகள், பிரம்மாண்டம் எல்லாமே மனிதன் மாதிரி அப்படி தத்துரூபமாக இருக்குது. அப்படி பார்த்தா நேச்சுரலாக இருக்குது. குட்டியில் அமைச்சாங்க, அப்படியே அழகாக அப்படி பண்ணாங்க. ஒரு மாட்டுத்தொழுவம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அப்படியே பேக்ரவுண்ட்லாம் கொடுத்தாங்க. எல்லாரும் அப்படியே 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 சூப்பர் சூப்பர், அதை கொண்டா இதை கொண்டா எல்லாம். அதுக்கப்புறம் அப்படி ஜம்முன்னு பண்ண, அப்படி சீரியல் பல்ப்லாம் போட்டு அப்படியே பிரகாசமாக ஃபோக்கஸ் அதை ஹேலஜன் மாதிரிலாம் வச்சு அப்படியே அழகாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. கொண்டா கொண்டா கொண்டா, ஆ ஜீசஸ் கொண்டா, உள்ளே வைங்க, உள்ள வைங்க, மரியாதை உட்கார வைங்க, ஆ யோசேப்பு, ஓ அப்படி எல்லாரும் அப்படி பார்க்காங்க. ஐயோப்பா என்ன அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கே. சாயங்காலம் ஆகிட்டு இருள் சூழ்ந்தது. அப்படியே லைட்டு போட்டோடனே அப்படியே சூப்பராக இருந்துச்சு, தத்ரூபமாக அப்படியே இருந்துச்சு. பார்த்தோன்னே எல்லாருமே ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரம் ஆனோடனே எல்லாரும் கிளம்பி அப்படியே அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
திடீர்னு பார்த்தீங்கன்னா டமார் இடி மின்னல் அடிக்க பளிச்சு பளிச்சு சோறு மழை பெய்யுது. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் பேசுகிறாங்க, நம்ம கிறிஸ்மஸ் குடில் அமைச்சோம்ல, ஆமாம் பரலோகத்திலேருந்து ஆசீர்வாதமான மழை பெய்யுது அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. நல்லா மழை பெஞ்சு அழகாக விரிச்சிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்தாங்க. அப்படி வாங்க வாங்க, ஏய் வாங்க நம்ம போய் குடியில் பார்ப்போம், ஆ வாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மலையிலையும் குடியில் அப்படி கம்பீரமாக நினச்சேன்னா அவங்க நல்லா அழகாக ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்க. அந்த உடனே திடீர்னு ஒரு பரபரப்பாயிட்டு, ஏய் ஏய் அங்கே பாருங்க, ஏய் அங்கே பாரு, அந்த குடியில் உள்ள பாரு, யார்ப்பா அது, என்னப்பா இது இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு உடனே எல்லாரும் வாங்க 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 நம்ம ஐயாட்ட போய் சொல்லுவோம். அந்த பெரிய தலைவர் மாதிரி சொன்னோம்ல, அவர் வீட்டு முன்னு திரண்டு, ஐயா ஐயா, ஏ என்னப்பா, ஐயா நல்லா மழை பெஞ்சுது, ரொம்ப சந்தோஷம். ஆமாம் ஆசீர்வாதமான மழை பெற்றோம். சரி ஏன் இப்படி கூட்டமாக வந்து நிற்கீங்க? அங்கே பாருங்கய்யா, நம்ம எவ்வளோ பிரயாசப்பட்டு செலவழித்து நம்ம குடில் அமைச்சு வச்சுருக்கோம், இங்கே வந்து பாருங்கய்யா. ஏ என்னப்பா அங்கே என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்கள். யாராவது அதை இடிச்சு போட்டாங்களா, குழப்பி போட்டாங்களா, என்னாச்சு? அப்படிலாம் இல்லையா, அங்கே ஒரு அம்மா குட்டி பிள்ளையோட அங்கே போய் அதில் படுத்துருக்கு பாருங்க, அதுக்காக நம்ம செஞ்சோம், குடில் அமைச்சிருக்கோம். நம்ம இயேசு பாலனுடைய பிறந்த காட்சியை தானே காட்டுறதுக்கு தானே வச்சுருக்கோம். இந்த அம்மா போய் அந்த குழந்தை அங்கே பாருங்க படுத்திருக்காங்க. உடனே இந்த பெரியவர் அப்படி வந்தார். சரி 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 எல்லோரும் பொறுமையாக இருங்க. கிட்ட வந்து பார்த்தா அந்த அம்மா அந்த மழை நேரம் பார்த்தீங்களா குளிர்லா அப்படி போர்த்தி கொண்டு தன்னுடைய சேலையை வச்சு தன்னுடைய குழந்தையை அப்படி போர்த்தி கொண்டு தூங்கிட்டு இருந்தாங்களா. மெதுவாக சத்தம் கொடுத்தாங்க, அம்மா எழும்பிச்சு அப்படி கிட்ட வந்து, ஐயா ஐயா இல்லையா நீ மன்னிச்சுக்கோங்க ஐயா. என்னாச்சுமா? நேற்று மழை பெஞ்சுது, எனக்கு வீடு வாசல் கிடையாது, நான் அப்படியே தற்செயலாக இந்த ஊருக்கு வந்துட்டேன், எங்கே போகிறதுனே தெரியலை, எல்லா வீடும் அடைச்சிருந்தது, நான் யார் வீட்டில் போய் நிற்க, அதனால் இந்த பக்கமாக வந்தேன்னா இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இவ்வளோ ஒரு அருமையான இடம் இருக்குதே அப்படின்னு உள்ளே போய் நான் படுத்துட்டேன்யா, என்னை மன்னிச்சுக்கோங்கய்யா, தெரியாமல் படுத்துட்டேன். இல்லை ஐயா பாருங்கய்யா என்ன சொல்கிறேன்டே, சத்தம் போடுங்கய்யா, இப்படி பண்ணலாமா? அந்த குடியிலே இதாயிச்சிட்டா, அவமதிச்சிட்டா. அமைதி அமைதி அமைதி. நீங்கள் அங்கே இருக்கிற அந்த மரியாள், யோசேப்பு, குட்டி குழந்தை இயேசு, இதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிங்க? அது ஒரு காட்சியை விளக்குகின்ற ஒரு பொம்மைகள் தான். ஆனால் ஒரு உயிருள்ள ஒரு தாய் ஒரு உயிருள்ள ஒரு குழந்தையோடு அந்த இடத்துலவே படுத்திருக்கும் போது நீங்கள் இதை பெருசாக எடுத்து நீங்கள் எதிர்மறையாக நினைக்கிறீங்களா, அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. இல்லையா நம்ம எவ்வளோ செலவழித்து நம்ம குடில் அமைச்சிருக்கோம், அதில் போய் அது படுக்கலாமாயா? இல்லை, அவங்க நிச்சயமாக படுத்தது நம்ம ஊருக்கே ஆசீர்வாதம். என்னையா சொல்கிறீங்க? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கும்போது இடம் இல்லாமல் மனிதர்கள் யாருமே அந்த மரியாளுக்கும் யோசேப்புக்கும் இடம் கொடுக்கல.
ஆனால் முன்னணையில் இயேசு கிறிஸ்து கடத்தப்பட்டிருந்தார்னா என்ன இடம் தெரியுமா? மாடுகள் அடைக்கப்படுகின்ற இடம். இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு இந்த குழந்தைக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இடம் கேட்கல. இந்த அம்மா நம்ம கட்டி வச்சிருக்கிற அந்த குடியில் அவங்களும் வந்து படுத்திருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏழைகளுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். நம்ம வீட்டில் இடம் கொடுக்க முடியல, நம்ம கட்டி வச்சிருக்கிற அருமையான இந்த குடியில் இடம் கொடுத்துருக்கு. இதுதாங்க உண்மையான கிறிஸ்மஸ். இந்த அம்மாவும் இந்த குழந்தையும் எவ்வளோ சந்தோஷமாக தூங்குனாங்க பார்த்தீங்களா? அதுதான் கிறிஸ்மஸ். நிம்மதி. ஏழைகளுக்கு நிம்மதி வேணும், அனாதைகளுக்கு சந்தோஷம் வேணும். நாம் செய்யணும் அதை. ஐயா தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி. அம்மா அம்மா வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் எங்கள் வீட்டிலேருந்து இருந்து சாப்பிட்டு போங்க. ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டாங்க. அந்த பெரியவர் பார்த்தார், உண்மையான கிறிஸ்மஸ் இதுதான். ஏழைக்கு இறங்க வேண்டும், மற்றவர்களுக்கு நாம் உள்ளத்திலே இல்லத்திலே இடம் கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பெரியவர் சொல்லிக்கொண்டே போனார். எல்லாரும் அந்த அம்மாவும் அந்த குட்டி பிள்ளையும் ஏற்றுக்கொண்டாங்க, அன்பு செலுத்தினார்கள். அன்பு பிள்ளைகளே, பெற்றோரே, இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்களை நம்ம எப்படி கொண்டாடிட்டு இருக்கோம்? சுயநலத்தோடும் நாம் மட்டும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா செலவழிக்கணும், நம்ம வீடு நம்ம வீடு நம்ம இடம் அப்படி இல்லை. மற்றவங்களையும் கண்ணுற்று பார்ப்போம், ஏறிட்டு பார்ப்போம். தேவையுள்ளவர்களுக்கு நாம் நன்மை செய்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.